ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது இரத்த சோகை என்பது என்ன, அதாவது அனீமியா, அதை பற்றி பார்ப்போம். இரத்த சோகை அல்லது அனீமியா என்பது பரவலாக காணப்படும் ஒரு குறைபாடு. இது இரத்த சிவப்பு அணுக்கள் குறைபாட்டால் ஏற்படுகிறது. இரத்த சிவப்பு அணுக்களின் ஹீமோகுளோபின் தான் ஆக்சிஜனை திசுக்களுக்கு எடுத்துச் செல்கின்றன. ஹீமோகுளோபின், இரும்புச்சத்து, புரோட்டீன்கள் இரத்தத்தில் சேரும் அளவை பொறுத்து சிகப்பு அணுக்கள் உண்டாகும். ஹீமோகுளோபின் அளவு குறைந்தால் அனீமியா உண்டாகிறது. இதனால் இரத்த குழாய்கள் ஆக்சிஜனை திசுக்களுக்கு எடுத்துச் செல்வது குறைந்து விடுகிறது. அனீமியாவின் அறிகுறிகள்: மெலிந்து சோர்ந்து காணப்படுவது, உடலில் சுருக்கங்கள், வெளுத்துப்போன தோல், கண்களில் களைப்பு தென்படுவது, உடல் பலகீனம், தலை சுற்றல், களைப்பு, சக்தியின்மை, மூச்சு விடுதலில் சிரமம், நகங்கள், உதடுகள் மற்றும் காது மடல்கள் வெளுத்து காணப்படுதல் போன்றவை இரத்த சோகையின் அறிகுறிகளாகும். அனீமியா வருவதற்கு முக்கிய காரணங்கள்: 1. குறைவான இரத்த சிகப்பு அணுக்கள் உற்பத்தியாவது. 2. எலும்பு மஜ்ஜையில் குறைபாடு இருப்பது. 3. போதுமான அளவு இரும்பு, புரோட்டீன், வைட்டமின்கள் சேராமல் இருத்தல். 4. காயங்களால் அதிக இரத்த இழப்பு. 5. இரத்தம் கசியும் மூலம். 6. அதிக மாதவிடாய் உதிரப்போக்கு. 7. குடல் புழுக்கள். அனீமியா உணவு முறை. அனீமியா சிகிச்சையில் உணவு மிகவும் முக்கியமான அங்கம் வகிக்கிறது. எல்லா விதமான ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள், உணவுகள் தேவை. வளரும் பருவத்தில் இரும்புச்சத்து போதுமான அளவு உடலில் சேர்ந்தால் பிற்காலத்தில் அனீமியா வராது. சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளான மைதா, ரொட்டி, பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி, சர்க்கரை, இனிப்புகள் போன்றவை நமக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்தை அழித்து விடுகின்றன. இவற்றிற்கு பதிலாக இயற்கையான பொருட்களை சமைத்து உண்ண வேண்டும். கோதுமை, முழு தானியங்கள், பழுப்பரிசி, இலை காய்கறிகள், முட்டைக்கோஸ், கேரட், செலரி, பீட்ரூட், தக்காளி, ஆப்பிள், செர்ரி, திராட்சை, உலர் திராட்சை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், முட்டை ஆகியவற்றை உண்ணலாம். இரும்புச்சத்து மட்டும் போதாது, புரோட்டீனும் தகுந்த அளவில் இருக்க வேண்டும். தாமிரச்சத்து சேர்ந்தால் இரும்புடன் நன்கு செயல்புரிந்து ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்யும். மாமிச உணவில் வைட்டமின் B12 anaemia குணமாக உதவும். இதற்கு பதிலாக பாலில் தயாரிக்கப்பட்ட பாலடை கட்டி எடுத்துக்கொள்ளலாம். நிலக்கடலை, கோதுமை புல், சோயாபீன்ஸ் போன்றவற்றிலும் வைட்டமின் B12 உள்ளது.
வைட்டமின் சி அதிகம் தேவை. தினசரி புளிப்பான பண்டங்களை அதிகம் உண்ண வேண்டும். Potassium, phosphorus, calcium, sulphur, iodine உள்ள உணவுகளை உண்ண வேண்டும். பீட்ரூட் சாறில் இரும்பு அதிகம் இருப்பதால் சிகப்பு இரத்த செல்களை நன்கு செயல்பட வைக்கும். மேலும் ஆழமாக மூச்சுவிட வேண்டும். நடைப்பயிற்சிகள், யோகாசனங்கள் பயன் தரும். உடம்பை அழுத்தி மசாஜ் செய்தாலும் கூட இரத்த அளவு அதிகமாகும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.